Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜேவி வடிய இனிய மதிய வணக்கம். நற்றிணையின் தினமொரு துளியில் இன்று நான் உணவே மருந்து இந்த பகுதியில கத்திரிக்காய் இதோடைய மருத்துவ குணங்கள் என்னன்னு சொல்ல வந்திருக்கேன். நம்ம எல்லார் வீட்லயுமே வெங்காயம், தக்காளி, அதுக்கு அடுத்தபடியா யூஸ் பண்ண ஒரு காய் கத்திரிக்காய். ஆனா ஒரு சிலருக்கு கத்திரிக்காய் பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஆஹ் ஆனா இப்போ நான் வந்து Natrinai தினம் ஒரு துளி சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கத்திரிக்காய் பத்தி கேட்டுட்டு தினமும் நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயும் கத்திரிக்காய் தான். நம்ம நிகழ்ச்சிக்கு போலாம். கத்திரிக்காயில என்னென்ன சத்துக்கள் இருக்கும்? விட்டமின் பி சிக்ஸ், சி இருக்கும், புரதம் சத்து, நார் சத்து இருக்கும், புர இது எல்லாமே இருக்கும். இதுல வந்து நிக் நிக்கோடின் என்ற ஒரு சின்ன ஒரு பொருள் இருக்கும், கத்திரிக்காய் சத்து இருக்கும். அது என்னன்னா நிறைய பேர் அதிகமா ஸ்மோக் பண்றவங்க இருப்பாங்க. அந்த ஸ்மோக் பண்றதை தடுக்கக்கூடிய சக்தி இந்த இதுல இருக்கும். குளோரோஜெனிக்கல் என்ற ஒரு அமிலம் இருக்கும் இந்த கத்திரிக்காயில. அது என்னன்னா அதிகமா கொலஸ்ட்ரால் உரவிடாம தடுக்கக்கூடிய ஒரு அந்த சத்து அது அது இருக்கும். அதனால வந்து நமக்கு கத்திரிக்காயில நிறைய கொலஸ்ட்ரால் இருக்காதுங்க. நூறு கிராம் கத்திரிக்காயில இருபத்தஞ்சு கிராம் கலோரிஸ் தான் இருக்கும். அதனால நம்ம தாராளமா கத்திரிக்காய் யூஸ் பண்ணலாம். கத்திரிக்காயோடைய மருத்துவ குணங்கள் என்ன பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து நம்ம தினசரி உணவுல யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். பாடி வெயிட் ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தினசரி உணவுல கத்திரிக்காய் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வெயிட் ரெடியூஸ் ஆகும். சும்மா கத்திரிக்காய் இல்லைங்க, எக்ஸசைஸ் எல்லாம் செய்யணும், அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் யூஸ் பண்ணணும். இதய நோய், ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு இந்த கத்திரிக்காய் ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி வயசானவங்களுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆனாலே முகம் சுருக்கம் வரும், கை காலெல்லாம் சுருக்கம் வந்துடும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த கத்திரிக்காய் தினமும் யூஸ் பண்ணோம். ஏஜ் ஆனவங்க கூட கத்திரிக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். முக சுருக்கம் எல்லாம் தடுக்கக்கூடிய சக்தி இந்த கத்திரிக்காயில இருக்கும். அது மாதிரி கத்திரிக்காய் சாப்பிட்டா மூளை வந்து சுறுசுறுப்பா இருக்குமாமா, அது நம்ம பிரெயின் ஷார்ப் ஆகும். அதனால நம்ம தினசரி உணவுல கத்திரிக்காய் கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து எப்படி நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம்? கத்திரிக்காய் வந்து மூணு வகை வகை இருக்கும். வெள்ளை கத்திரிக்காய் வெள்ளை கலர்ல இருக்கும், பச்சை கலர்ல இருக்கும், வயலட் கலர் இருக்கும். குண்டு கத்திரிக்காவும் இருக்கலாம், சின்னதாகவும் இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, கத்திரிக்காய் வந்து ஸ்கின் வந்து ரொம்ப கொஞ்சம் நல்லா கெட்டியா இருக்கணும். தோல் வந்து நல்லா உம் அது வந்து பிசு பிசுக்கா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கத்திரிக்காயை யூஸ் பண்ணணும், சாரி தேர்ந்தெடுத்துக்கணும். அது அதுல வந்து கொட்டை அதிகம் இல்லாத கத்திரிக்காய் தான் நம்ம வாங்கணும். வாங்கும்போது இப்போ வந்து கத்திரிக்காய் எப்படி யூஸ் பண்ணலாம்? கத்திரிக்காய் வந்து ரொம்ப சூடு ஆகாதுங்க, ரொம்ப குளிரும் ஆகாது. அதிகமா நான் ரொம்ப நாளா ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. கத்திரிக்காய் வாங்கிட்டு உடனே நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா உடனே யூஸ் பண்ணிடணும். கத்திரிக்காயை எப்படி நறுக்கலாம்? ஒரு சிலர் வந்து அதே மாதிரி கத்திரிக்காய் நறுக்கி சும்மாவே தண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுங்க, கருப்பாயிடும். அது மேக்சிமம் கத்திரிக்காய் நறுக்கணும்னா உடனே யூஸ் பண்ணிடணும். கத்திரிக்காய் வந்து ஒரு வெட்டணும்னா ஒன்று வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கத்தியோ அல்லது அருவாமனையில தான் வெட்டணும். ஏன்னா ஏதாவது கெட்ட பாக்டீரியா வராம வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அல்லது இது அருவாமனையோ கத்தியில நறுக்கிறதுனால அந்த வரா விடாம தடுக்கக்கூடிய சக்தி அந்த கத்திக்கு இருக்கும். அதனால அந்த மாதிரி கத்தி எடுத்து நறுக்கிக்கலாம்.
இன்னொரு டிப்ஸு, கத்திரிக்காய் நறுக்கும் போது சின்ன சின்னதாக நறுக்கி ஒரு நீங்கள் ஒன் ஹவர் பொரியல் செய்யறதுக்கோ ஏதோ ஒன்று செய்யறதுக்கு ஒன் ஹவர் டைம் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், உப்பு தண்ணியில் ஊற போட்டுடணும். ஏன்னா அதில் வந்து ஏதாவது கெட்ட பாக்டீரியாக்கள் இருந்தால் வெளியில் வரும். அதுக்கப்புறம் வந்து கழுவிட்டு யூஸ் பண்ணீங்கன்னா, இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, எண்ணெய் போடுறோம் இல்லையா கத்திரிக்காயில், அது எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக பிடிக்குமாமா. உப்பு போட்டு நம்ம கழுவி யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் எண்ணெய் ரொம்ப கம்மியாக பிடிக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு ஒரு சிலர் சாப்பிடக்கூடாதுங்க. குறிப்பு என்னன்னா, அசிடிட்டி பிரச்சனை உள்ளவங்க அதிகமாக கத்திரிக்காய் எடுக்க, தினசரி வேண்டாம், வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம். அது மாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்க கத்திரிக்காயை வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம். தின மற்றபடி எல்லாருமே தினசரி உணவுல தாராளமாக கத்திரிக்காய் சாப்பிடலாம். கொலஸ்ட்ரால் எல்லாம் அதிகமாகவே கிடையாது இதுல. நேர்களே, நான் இன்னைக்கு கத்திரிக்காய் பத்தி சொல்லியிருக்கேன். கத்திரிக்காய் ரோல், கத்திரிக்காய் ஃப்ரைடு, கத்திரிக்காய் சட்னி இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமா இருங்க. நன்றி நேர்களே.